எல்லா ஊர்லயும் கோயில் பிரகாரத்துல யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா கோயிலை சாத்துவார்கள், திருக்காப்பற்றுவாங்க. மலையாளத்துல அப்படி கிடையாது. பலிபீடம் இருக்கிறதுனால தோஷம் கிடையாதுன்னு சாத்த மாட்டாங்க. ஆனா தமிழகத்துல அது உண்டு. இறைவனுடைய பலி போடக்கூடிய இடம் வெளியே இருக்கிறனால இந்த கோவிலை நடை சாத்துவது வழக்கம். இந்த ஊர்ல எம்பிரான் அதிபத்த நாயனார் வாழ்ந்ததுனால அவரை சிறப்பிக்க வேண்டி யாராவது ஒரு மீனவ அன்பர் தம்முடைய உடல்ல இருந்து உயிர் போய் இறந்து விட்டால் அவருடைய உடலை கொண்டு வந்து இந்த சுவாமியினுடைய வாசல்ல கொண்டு வந்து வைப்பாங்க. அங்கிருந்து குருக்கள் நேரா சுவாமிக்கு போட்ட மாலையை எடுத்துட்டு வந்து தீர்த்தத்தை கொண்டு வந்து அந்த பிணத்திற்கு தெளிப்பார். இந்த மாதிரி சம்பிரதாயம் எந்த ஊர்லயும் கிடையாது, இந்த நாகப்பட்டினத்துல மட்டும் உண்டு. இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தவர் இது யாருக்காக தெரியுமா? அதிபத்த நாயனாருக்காக செய்தார் இறைவன். நாமெல்லாம் மீனவன் என்று ஒதுக்கி வைத்திருக்கிற அவர்களை இறைவன் அந்த பிணத்திற்கு இறைவனுடைய மாலை வந்து சாத்த முடியுமா? செய்கிற ஊர் இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. யோசிச்சு பாருங்க. பல நாள் வயிற்றுல பட்டணி, உணவு கிடையாது, குடிசை வீட்டுல நுழைப்பாடியில வாழ்கிறார் ஒரு தொண்டர். அவருக்கு கையில ஒரு பைசா கிடையாது. அடியாருக்கு சோறு போட முடியாது, இறைவனுக்கு மலர் மாலை சூட்ட முடியாது, தொண்டு செய்ய முடியாது. ஆனால் ஒன்று மட்டும் செய்ய முடியும், தான் பிடிக்கிற மீனை எடுத்து ஒரு மீனை சிவார்ப்பணம் என்று கடலிலே விட முடியும். மீன் பெருமானுக்கு போய் சேருமா? அன்பினால் எதை செய்தாலும் இறைவன் ஏற்றுக்கொள்ளுவான். கல்லில் அடிச்சாலும் ஏற்றுக்கொண்டான், காலில் உதைத்தாலும் ஏற்றுக்கொண்டான், வில்லால் அடித்தாலும் ஏற்றுக்கொண்டான். எல்லாம் வல்ல கண்ணுதல் கடவுள் கைலாய அத்தன். அப்படி மீனை பிடிச்சு பிடிச்சு கீழே விட்டார். 1000 மீன் கிடைச்சவருக்கு ஒரு நாள் 500 மீன் கிடைச்சது, 300 மீன் கிடைச்சது, 200 கிடைச்சது, 100 கிடைச்சது, 10 கிடைச்சது. கடைசியில ஒன்னே ஒண்ணுதான், அதுவும் பல மாதமா கிடைச்சது. ஒரே ஒரு மீன் கிடைக்கும், ஒரு 20 கிலோ 30 கிலோ மீன். அதை கொண்டு போய் வித்தாருன்னா அவர் 2 நாளைக்கு சாப்பிடலாம் அந்த வருமானத்தை வைத்துக் கொண்டு. அவர் அசைவம் புசைப்பார் இல்லை, நீங்க தவறா புரிஞ்சுக்க கூடாது. அந்த வித்து அந்த பணத்தை வைத்து அவருடைய குலத்தொழில், அது தர்மம். ஆனா எல்லாரும் நிப்பாங்க, அப்பா அதிபத்தா இன்னைக்கு உனக்கு தான்பா ரொம்ப யோகம், எங்களுக்கெல்லாம் பாரு 1 கிலோ 2 கிலோ தான் கிடைச்சிருக்கு, உனக்கு மட்டும் 20 கிலோ மீன் கிடைச்சது. அப்படியா அப்படின்னு அந்த மீனை கையில எடுப்பார். ஓம் சிவாய நம அப்படின்னு கடல்ல விட்டுருவார். என்னப்பா இப்படி பண்ணிட்டியே, இப்படி கஷ்டப்பட்டு ஆழ்கடல்ல வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கிறமே, நீயே சாப்பிட்டு பல நாள் ஆச்சே, இப்படி கிடைச்ச ஒரு மீனையும் சிவார்ப்பணம் சிவார்ப்பணம் கடல்ல ஒரு எங்கள்கிட்ட கொடுத்தாது பரவாயில்லை. இல்லப்பா, நான் செய்யற தொண்டை வழுவாமல் செய். இப்படி பல நாள் பட்டினி இருந்தார். ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல.
இப்ப சிவபெருமான் இவரை சும்மா விடுவாரா? இல்லை இல்லை. நல்ல வைரம், மரகதம், கோமேதகம் எல்லாம் வைரங்கள் பதிச்ச ஒரு அற்புதமான விலை மதிப்பில்லாத ஒரு மாணிக்க மீனை கடலிலே சுயம்புவாக தோற்றுவித்தார். இவர் ஆசை உள்ளவரா? இல்லை இல்லை. கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினார் ஓடையும் செம்பொன்னையும் ஒக்கவே நோக்குகிற சீலமிக்க அடியவர் திருக்கூட்டத்தில் சேர்ந்திருக்கிற இவரா இந்த நகைக்கும் வைரத்துக்கும் ஆசைப்படுவார்? இல்லை இல்லை என்று சொல்லி அந்த மீனை எடுத்தார். இதுவும் எங்கள் பெருமானுக்கே போய் சேரட்டும் என்று இந்த உலக பாசத்தை கைவிட்டு நழுவினார். இந்த மீனை போட்ட உடனேயே வானத்திலிருந்து மரகத கொடியோடு தோன்றினார் இறைவன் அம்மையோடு அப்பனாக. அப்பா அதிபத்தா, என்னை உலக சுகபோகங்களை விட்டாய், இனி நம் வாழக்கூடிய கைலாயத்தில் உனக்கு சுகமிக்க வாழ்வு தருகிறோம் வா என்று சொல்லி அவர் திருமிகு மனைவியாரோடு அதிபத்த நாயனாரை மீனவரை கட்டி தழுவி அழைத்து கொண்டு சென்ற ஊர் இந்த நாகைப்பட்டினம். ஒரு சாதாரண மீனவருக்கு இறைவன் அருள் வழங்குகிறார் அப்படின்னு சொன்னால், நாயன்மார்கள்ல ஜாதி பேதம் என்பது கிடையாது, தொழில பேதாபேதம் கிடையாது, செய்கிற தொண்டில் தான் எது என்று தெரியும். இதுதான் உண்மை. இது எல்லா அன்பர்களும் பொன்போல போற்று பாதுகாக்கணும். நாயன்மார் புராணத்தை படிக்கணும், உணரணும். உங்களுடைய வருங்கால குழந்தைகளுக்கு இவையெல்லாம்.